காயமே இது மெய்யடா, இதில் கண்ணும் கருத்தும் வையடா, நோயும் நொடியும் வராமல் காத்து நுட்பமாக உய்யடா என்கிறார் பட்டுக்கோட்டையார். நாம் வாழும் வாழ்க்கை ஒரு நெடும் பயணம். இந்த பயணத்தின் கருப்பொருளான நம் உயிர் தங்கியிருக்கும் உடலை பேண வேண்டியது நம் கடன். இதைத்தான் நம் முண்டாசுக்கவி பாரதி புதிய ஆத்திச்சூடியில் உடலினை உறுதி செய் என்கிறார். சுவாமி விவேகானந்தரோ பலமே வாழ்வு, பலவீனமே மரணம் என்கிறார். அதிகாலை துயிலெழுவதும் ஆனந்தமாய் நடைப்பயிற்சி மேற்கொள்வதும் நாளெல்லாம் நாம் சுறுசுறுப்பாய் வலம் வருவதற்கு ஆற்றல் தரும் என்றால் மிக இல்லை. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்று பாடிய பாரதி வையத் தலைமை கொள் முப்பினுக்கு இடங்குடேல் என்கிறார். உடற்பயிற்சியால் நமது உடலில் இரத்த ஓட்டம் சீராக இயங்குகிறது, நரம்பு மண்டலம் புத்துணர்ச்சி பெறுகிறது, ஜீரண மண்டலம் நன்கு இயங்குகிறது, நுரையீரலின் ஆற்றல் அதிகரித்து சுவாச மண்டலம் நலம் பெறுகிறது, எலும்புகள் வலுப்பெறுகிறது, வியர்வை மூலம் உடற்கழிவுகள் வெளியேறுகிறது, ஒட்டுமொத்த உடலும் மனமும் வலிமை பெறுகிறது. உடற்பயிற்சி மட்டும் போதுமா? ஆரோக்கியமான சமச்சீரான உணவு பழக்கம் இருக்க வேண்டும். விசையுறு பந்தினைப் போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் வரம் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன்.